வணக்கங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது பார்த்தா கே சரவணகுமார், தம்பி பிகாம் முடிச்சிருக்காப்படி. அப்பா பேர் கருப்பணசாமி நாடார், தாய் வந்து சாந்தி. லக்கணம் துலாம், மீனராசிங்க, ரேவதி நட்சத்திரங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தி திங்கக்கிழமை பிறந்திருக்கா அப்படி தம்பி. இவங்களுக்கு பதினஞ்சு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு நாலு ஐம்பது ஏஎம்ங்க. இவங்களுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். தம்பி பாருங்கள், இது வந்து ராகு கேதுங்க. சூரியன், சுக்கிரன், ராகு, புதன், ரெண்டாவது கட்டத்தில் குரு இருக்குது. நீங்கள் ப்ரோ கேரளாவில் போய் போட்டு பார்த்துட்டு இதுக்கு மேட்சாக இருந்தால் உடனடியாக காண்டாக்ட் பண்ணுங்கள். பயோடேட்டா படிக்கிறேன். தம்பி பிகாம் முடிச்சிருக்கா அப்படி. திங்கக்கிழமை இல்லை, செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்கா அப்படி. அப்போ செவ்வாய் இருந்தாலும் பரிகார செவ்வாயாக தான் இருக்கும். பதினஞ்சு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு செவ்வாய்க்கிழமை நாலு ஐம்பத்தி ஒம்பது. அப்பா கருப்பணசாமி நாடார், அம்மா சாந்தி. இவங்க வந்து நசியனூர் கந்தாம்பாளையங்க. மீனம், ரேவதி ரெண்டாவது பாதத்தில் இருக்குது. அங்காள பரமேஸ்வரி காம்புளியாம்பட்டிங் குலதெய்வம். ஆட்டையம்பாட்டையங்கூட்டம். தோட்டம் அரை ஏக்கரா இருக்குது. ராகு கேது மட்டும் இருக்குங்க. தம்பி ஒன்று, தங்கை ஒன்று, சொந்த மக வீடு இருக்குது. தம்பி வந்து ஜேஜே கார்மெண்ட்ஸு சிப்காட் பெருந்துறையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கா அப்படி. இருபதாயிரம் ரூபா சம்பளம். தம்பி ஒன்றுங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணலாம். பாருங்கள், இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் கொங்கு நாடார்ஸு இருந்தால் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணலாம். அனைத்து நாடார் உட்பிரிவும் சம்மதம். ராகு கேது ஜாதகம் இருந்தால் கண்டிப்பாக இவங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நம்பர் வந்து பார்த்திங்கன்னா double nine four two four six four one zero எயிட்டுங்க. நாடார் சொந்தங்களுக்கு அன்பு வேண்டுகோள், இந்த சேனலை வந்து நீங்கள் முதல் முதல் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்லாம் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகம் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வாழ்க வளமுடன்.